அரஃபா நோன்பு அப்படின்ற பகுதி எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அரபா நாளில் பிடிக்கிறதுனால தான் அரபா நோன்பு வந்து நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது புரிஞ்சிடக்கூடாது இதுதான் மிக முக்கியமான அம்சம் அரஃபா நோன்பு அப்படின்னு வந்துட்டா அது அரஃபா நாளில் பிடிக்கிறதுனால தான் அரபா நோன்பு நடந்த இலாபத்து இருக்குது ஒன்றோடு ஒன்று இணைக்கிறதுக்கு பல ரீசன் இருக்குது பைத்துல்லாண்டு அல்லாவுடைய வீடு எதுல்லாண்டு அல்லாவுடைய கை ரெண்டும் ஒன்றும் இல்லை அல்லாவுடைய கை அப்படின்னு சொல்கிற நேரத்தில் படைக்கப்படாத இணைப்பு அங்கே குறிக்குது வைத்துல்லா அல்லாவுடைய வீடு அப்படின்ற சொல்ற நேரத்துல படைச்ச உண்டை அல்லாஹோட இணைக்கிறது என்ன செய்யுது அது குறிக்குது எனவே அல்லாஹ் சொந்தம் என்ற அடிப்படையில் இது யூஸ் பண்ணப்படுது அது சொந்தம் என்ற அடிப்படையில் யூஸ் பண்ணப்படல அது அல்லாஹுவை குறிப்பதற்காக யூஸ் பண்ணப்படக்கூடிய ஒரு அம்சம் ஒருவரோட ஒன்றை இணைப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது ஒருவரோடு ஒன்றை இணைப்பதற்கு பல ஒரு இன்சிடென்ட்டுக்காக இணைப்பார்கள் உதாரணமாக வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அப்படின்னா உடச்சதுக்கு இவருக்கு சம்பந்தம் நடத்தமில்லை வேல்ட்ரேட் சென்டர் உடைக்கப்பட்ட நாளில் அவர் பிறந்தார் அந்த நாளிலே பிறந்தார்ன்னா அந்த அரபு வாசனம் வைக்கிறேன் இலாஃபத்து வைங்களேன் அப்படின்னு எடுத்துக்கணும்னா அது அர்த்தம் வந்து உடைப்புக்கு இவருக்கு சம்பந்தமான அர்த்தம் இல்லை அந்த நாளை குறிக்கிறதுக்கு வியாழக்கிழமை என்று சொன்னால் எந்த வியாழனும் விளங்காது இஸ்பெஷலாக குறிக்கிற அமைப்பில் என்ன செய்யுது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது அந்த நாளில் பிறந்தாருன்னா எல்லாருக்கும் செப்டம்பர் பதினொன்றாம் அவசரமாக என்ன செஞ்சிடும் ஞாபகம் வந்துடும் இந்த அடிப்படையில் நினைப்பார்கள் ஒரு நாளை இணைப்பதற்கு எந்த அடிப்படையில் இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது அது முதலாக பார்க்கணும் அதாவது அதாவது சியாமு எந்த அடிப்படையில இணைக்கப்பட்டிருக்குது அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடு நாளை பார்த்து நோம்பு பிடிக்கும் என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்டதா அல்லது வேற ஏதாவது காரணம் அதுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்க தெளிவா என்ன விளங்கு தெரியுமா ஒன்று கூடலுக்கும் அரபாவுக்கும் சம்பந்தப்படுத்தி ரசூல் சல்லா அதை இணைக்கவே இல்லை ஒன்று கூடலுக்கும் அரபாவுக்கு சம்பந்தப்படுத்தி அதை இணைக்கல உதாரணமா நம்மள ஹஜ்ஜி பெருநாள் சொல்லுவோம் தமிழ்ல வழங்கப்படுத்து சொன்னா ஹஜ்ஜி பெருநாள் ஹஜ்ஜு பெருநாள் அப்படின்னா என்ன ஹஜ்ஜுடைய பெருநாள் எடுத்து நம்மளால ஹஜ்ஜா செஞ்சுட்டு இருக்கிற ஊரில் கொண்டாடுற நேரத்தில் இல்லை அந்த நாளில் ஹஜ்ஜு நடக்குது ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் அது நடக்கக்கூடிய பெருநாள் அதனால ஹஜ்ஜு பெருநாள் அப்படின்னு சொல்கிறோமே ஒழிய ஹஜ்ஜு நடந்தால் மட்டும்தான் நம்ம பெருநாள் கொண்டாடுவோம் மட்டும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை ஹஜ்ஜே இல்லாமல் ஒரு நாள் நடந்துட்டேன்னு வீங்களே பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் உதாரணத்துக்கு விளங்கப்படுத்து சொல்கிறேன் பெருநாள் நம்ம கொண்டாடத்தான் செய்வோம் ஹஜ்ஜே நடக்காட்டியும் ஹஜ்ஜி பெருநாள் என்றதுக்காக அர்த்தமல்ல ஹஜ்ஜி நடந்தால் தான் நம்ம என்ன செய்வோம் பெருநாள் கொண்டாடுவோம் என்று அர்த்தம் இல்லை நோன்புடைய பெருநாள் என்றால் நோன்பு பிடிச்சவங்க மட்டும் தான் பெருநாள் கொண்டாடும் அர்த்தம் இல்லை நோன்பு இல்லாமல் என்ன செய்யலாம் ஒத்தன் நோம்பே பிடிக்க கிடைக்கலாம் பெருநாள் என்ன செய்யலாம் கொண்டாடலாம் சம்பந்தப்படுத்துவதற்கான காரணம் என்னடா ஸ்பெஷலாக அடையாளப்படுத்துவதற்கா அருபாவுக்காக வேண்டியா ரெண்டு கருத்தும் இருக்குது எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தேடி பார்த்த அளவில் ஆய்வு செஞ்ச எப்படி விளங்குதுன்னு சொன்னால் இது யாருக்கும் ஆதாரம் இல்லை லோக்கல்னு சொல்கிறவங்களுக்கும் ஆதாரம் இல்லை இன்டர்நெட் சொல்கிறவங்களுக்கும் ஆதாரம் இதான் மிக முக்கியம் இதை எடுத்து வச்சது எதுக்கு தெரியுமா லோக்கல் லெவலில் இன்டர்நேஷனல் லெவலில் லோக்கலுக்கு எதிராக எடுத்து வச்சது அதுக்கும் இல்லை இதில் இதுக்கும் இல்லை ரெண்டுக்குமே இல்லை இதில் எப்படி இல்லை என்று சொன்னால் அரஃபாவுடைய தினமனை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ரசூல் சலாம் எதுக்காக என்று சொன்னாங்க அரஃபா எப்போ நடக்குதோ அண்டை நாளில் நோம்பு பிடிக்கணும் என்றதுக்காக சொன்னார்களா அல்லது அரஃபா தினம் என்றது ஒன்பதாம் நாளில் நடக்கும் ஒருவர் வந்து பெருநாளைக்கு முந்தின நாள் வந்து ஒன்பதாம் நாள் அந்த ஒன்பதாம் நாளில் நோம்பு பிடிக்கணும் என்றதுக்காக ரசூலாங்க சொன்னாங்களா ஒன்பதாம் நாளில் நோம்பு பிடிக்கணும் ஏன்டா ஒன்பதாம் நாளில் தான் அரஃபா ஒன்பதாம் நாளில் தான் நோன்பு அப்படி என்று சொன்னால் அரஃபாவை ஒரு அரஃபா நாளில் தான் நோன்பு பிடிக்கணும் அரபா என்றைக்கு ஒன்று கூடுறனால தான் நோம்பு வந்து எப்படி ஆகும் தெரியுமா சவுதி அரசாங்க மிஸ்டேக் கூட்டாலும் நோன்பில் நம்ம ஃபாலோ பண்ணணும் வெளியுள்ளவங்களும் அந்த முடிவுக்கு வந்து எப்படி ஆகும் மிஸ்டேக் விட்டுட்டு ஏதோ காரணமா மிஸ்டேக் கூட்டு அரபா வந்து அவங்களுக்கு எட்டாம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலமை செஞ்சிட்டாங்க அல்லது பத்தாம் நாளில் வைக்க வேண்டிய ஒரு நிலமை வந்துட்டேன்னா அரபா நோன்பு அப்படி என்பது அரபால கூறுறத வச்சு தான் முடி எடுக்கணும் என்று ஆகிட்டா வெளியில் உள்ளவங்களாம் என்ன செய்யணும் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும் எட்டு ஆனாலாம் நீங்கள் பார்க்காதீங்க கூடுறத வச்சு தான் நீங்கள் என்ன செய்யணும் முடிவெடுக்கணும் பத்தானாலும் பார்க்காதீங்க கூடுறத வச்சு தான் முடிவெடுக்கணும்னா நம்ம கண் அதை அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டி வந்துடும் அப்படி அல்ல எடுத்துக்கணிங்கன்னா அரபாதுடைய தினம் ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ஒன்று கூடல் நோன்பு ஒன்பதாம் நாள் வருவதனாலும் ரசூல்லாங்க அதை ஒன்பதாம் நாள் என்று சொல்லாமல் அரபா தினம் நோன்பு என்ன செஞ்சிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு வந்துட்டா அரபால் அவங்க மிஸ்டேக் விட்டாலும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆகிரும் ஒன்பதாம் நாளில் நோன்பு பிடிச்சா போதுமெண்டாகிரும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசூல் சல்லல்லா ஹோலி சொன்னாங்க அதில் பார்க்குற நேரத்தில் ரசூல் இந்த நோன்பை பல காலமாக பிடிச்சி வந்திருக்கிறாங்க இந்த நோன்பே பல காலமாக பிடிச்சி வந்திருக்கிறாங்க ஆனால் இஸ்லாமிய ஹஜ்ஜென்று நடந்தது ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு மட்டும்தான் இஸ்லாமிய ஹஜ்ஜி நடந்தது ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு மட்டும்தான் அதுக்கு முன்னால முஸ்லீம்கள் ஹஜ்ஜில் ஒன்று கூடலை அதுக்கு முன்னால அரஃபாலை முஸ்லீம்கள் என்ன செய்யலை ஒன்று கூடலை ரசூல் இதா இஸ் சல்லல்லா ஹோல் நோன்பு பிடிக்கி தான் செய்கிறாங்க ரசூல்லாங்க நோன்பு பிடிக்க தான் செய்கிறாங்க ஆனால் அரஃபாலு இஸ்லாமிய ஒன்று கூடலே இல்லை அப்ப இஸ்லாமிய ஒன்று கூடலே அரபால இல்லாம ரசூலாங்க மதீனால நோன்பு பிடிக்கிறாங்கண்டா அரபாவின் ஒன்று கூடல வச்சு நோன்பு பிடிச்சாங்களா மதீனால ஒன்று ரெண்டு மூணு நாள் பார்த்து ஒன்பது நாள் நோம்பு பிடிச்சாங்களா ஒன்பது நாள் தான் சந்தேகமே இல்லை ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ்ஜில் இருக்கிற நேரத்தில் ரசூலாங்க இன்றைக்கு நோம்பா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவதற்காக பால் கொடுத்து அனுப்புகிறாங்க ரசூலாங்க எல்லாரும் பார்க்கற அளவுக்கு என்ன செய்கிறாங்க அந்த பாலை குடிக்கிறாங்க அப்படின்னா ரசூலாங்க இன்றைக்கு நோம்பு இல்லை இது அர்த்தம் என்னன்னா மற்ற ஒன்பது வருஷம் ரசூலாங்க என்ன செஞ்சுக்கிறாங்க நோன்பு பிடித்திருக்கிறார்கள் அப்படி என்று அர்த்தம் அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால ஒன்பது வருஷமா எப்படி நோன்பு பிடிச்சாங்க அரஃபாவே இல்லை அரஃபா ஒன்று கூட இல்லை இஸ்லாமிய அரஃபா ஒன்று கூட அங்கே இல்லை அப்படி ஒன்று இல்லாத நேரத்தில் ரசூல் எப்படி நோன்பு பிடிச்சிருப்பாங்க வெள்ளிடை மலையா வெளிச்சமா என்ன வழங்குனா துல் ஹிஜா ஃபர்ஸ்ட் ஒன்பதாம் நாள் அரஃபா தின நோன்பு ஒன்பதாம் நாள் அரஃபா தின நோன்பு பத்தாம் நாள் பெருநாள் இவ்வளோதான் ரசூல் அங்கே அங்கே எதையுமே ரசூல் என்ன செய்யலை பார்க்கல மக்காவை பற்றி எந்த விதமான பார்ப்பதற்கு எதுவும் இல்லை அங்கே இஸ்லாமிய அடிப்படையில் எதுவுமே இல்லை எனவே இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுதுன்றா ஒரு முஸ்லீம் ஒன்பதாம் என்ன செய்யணும் இடத்துல பார்க்கணும் ஒன்பதாம் ஒரே நாள்ல ஒன்பதாம் நாள் வந்துட்டேன்டா வந்துடும் ஒன்பதாம் நாளும் என்ன செஞ்சிடலாம் நோம்பு பிடிச்சிடலாம் சப்போஸ் ஹஜ்ஜுக்கு ஏதாவது மிஸ்டேக் விட்டு அந்த கவர்மெண்ட் மாறி கீறி நடந்துட்டேன் முஸ்லிம்கள் அதுல ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் என்னது மற்றவர்கள் இல்லை ஹஜ்ஜில் உள்ளவங்க ஃபாலோ பண்ணணும் மற்றவர்கள் அந்த நாள்லயே நோம்ப பிடிச்சி ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் உண்டு அவர்களுக்கு இல்லை என்பதை புரிஞ்சு கொள்ளணும் இதான் சுருக்கமான விளக்கம் அரபாத்தின நோன்பு சம்பந்தமா ஒரு மூணு நாலு பக்கம் சம்பந்தமாக என்ன செய்திருக்கிறேன் நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறேன் இது எப்படி எந்த வகையில் நிரூபமா விரிவாக அதில் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம் அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னால் இந்த இது சொல்லுவாங்க அதுக்கு ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்கள் அரபாத்தீனத்திலே அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நோன்பு பிடிக்கக்கூடாது அதை வச்சு அவன் மத்தவங்க நோன்பு பிடிக்க தானே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க அது லைஃபான செய்தி விளங்கிட்டா ரசூர் சலா அவளுடைய செல்லம் அரபாவுடைய மைதானத்தில் அரபாவில் இருக்கக்கூடியவர்கள் நோம்பு பிடிக்க வேண்டாம் என்று சொன்னது பலகீனமான செய்தி விரும்பினா நோன்பு பிடிக்கலாம் அண்டைக்கு ஒருவர் விரும்பினால் அண்டைக்கு நோன்பு பிடிக்கலாம் விரும்பினா நோன்பு பிடிக்காமலும் என்ன செய்யலாம் இருக்கலாம் ரசூர்னா அவன் நோம்பு பிடிக்க வாய்ப்புண்டு தான் பாலை கொடுத்த செஞ்சாங்க அனுப்பினாங்க ஆனால் அன்றைக்கு ரசூலா நோம்பு பிடிக்கலைன்னு என்ன செஞ்சது அவங்களுக்கு புரிந்தது கட்டாயமா நோம்பு பிடிக்கக்கூடாதுன்னு எந்த தடையுமே என்னது இல்லை எனவே அரபாத்தின நோம்பு என்ற வார்த்தையை வைத்து மட்டும் அவங்க ஒன்று கூறத வச்சு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அது ரசூல் சல்லாஹுலி வல்லாம் அவர்கள் ஒன்பதா தின நோம்பு என்பதை அடையாளப்படுத்த சொல்லாமல் பிரபல்லிமான ஒரு நிகழ்வோடு இணைத்து ஏன்னா சியாமு யோமியும் அரபானாங்க அரபாத்தின நோம்பு என்று ரசூல் சொன்னாங்களே தவிர ஒரு நாளும் அது அரபாவை ஒன்று கூடினா தான் பிடிக்கணும் இல்லாட்டி இல்லைன்ற கருத்தில் என்ன செய்யலை ரசூர் சலாசம் சொல்லவில்லை ஒன்பது வருடமா ரசூலாங்க என்ன செஞ்சுக்கிறாங்க அந்த நோன்பை பிடித்திருக்கிறார்கள் எனவே யாருமே செஞ்சலப்படாமல் தாராளமா என்ன செய்யலாம் பிடிக்கலாம் ஒரு பிரச்சனை வரும் என்ன ஒன்பதாம் செய்யும் அது இக்கான செய்து இன்டர்நேஷனல் லோக்கல் அது இக்கத்தான் செய்து கணிப்பீடு இருக்கத்தான் செய்து அது அனபாவோட சம்பந்தப்பட்டது எப்படி நோன்பை தீர்மானிக்கிற பிரச்சனையோட என்னது சம்பந்தப்பட்டது அது தனித்தலைப்பு அதுக்குள்ள போனோம் வெளியே வர மாட்டோம் அது என்னது வேறு தலைப்பு அது இன்ஷா இல்ல அது வேற ஒரு அம்சத்தில் என்ன செய்வோம் நம்ம பேசிக்கணும் அது சம்பந்தமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிறை பிரச்சனை நடைமுறைப்படுத்தல்களும் சிக்கல்களும் என்று சொல்லி எந்த இதை நான் எதை சொன்னால் இவர்களுடைய வாதம் வாதம் என்ன என்ன இவர்களுடைய நான் பேசல என்னென்ன பிரச்சனை வரப்போகுது சிக்கலை பொதுப்படையாக சிக்கல் சிக்கலும் இரண்டரை மனிதம் என்ன செய்யும் அந்த உரை இருக்கும் முடிஞ்சு அதை என்ன செய்யலாம் நீங்கள் விரிவாக பார்த்துக் கொள்ளலாம்